இந்த வீடியோவில் நம்ம second batch இன்குபேட்டரில் முட்டை அடுக்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் நமக்கு சூப்பராக பொரிச்சு வந்துருந்துச்சு. நீங்கள் வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க. செகண்ட் பேட்சில் முட்டை அடுக்க தொடங்குறேன். முப்பது முட்டை வைக்கிறேன். மொத்தமாக இந்த பேட்ச் முப்பது முட்டை எடுக்கிறேன். போன வீடியோவில் நம்ம மணல் போட்டு முட்டை வச்சுருந்தோம். இந்த வாட்டி ஒரு துணி ஒன்று போட்டு அது மேலே நம்ம முட்டை அடுக்கிட்டு இருக்கோம். சைடில் போன வாட்டி வச்சுருந்த அதே பவுலில் தண்ணி வைக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன். முட்டையெல்லாம் மேக்ஸிமமாக அடுக்கிட்டோம். ஃபுல் முட்டையும் நம்ம அடுக்கியாச்சு. அடுத்த ஃபேனுக்கு நேராக கீழே தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி எதனால் ஊற்றுறோம்னா, ஓவர் சூடாக இருந்துச்சுன்னா தண்ணி கூலிங் ஆக்கி தர்றதுக்காண்டி தண்ணி ஊற்றுறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் வரும், பாருங்கள்.